அந்த ஊரிலே பலராமன் ஒரு பெரிய பணக்காரன். பணம் பொருளுடன் செழிப்பாக வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்த ஒரு தம்பதியினர் பலராமனை பார்க்க வந்திருந்தனர். அவர்கள் பலராமனிடம், நீங்கள் இந்த ஊரிலேயே மிகப்பெரிய செல்வந்தர். எங்கள் பிள்ளைக்கு திருமணம் வைத்திருக்கிறோம். அதற்கு ஏதேனும் பண உதவி செய்ய வேண்டும் என்று உதவி கேட்டனர். ஆனால் பலராமன் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இப்பொழுது பண உதவி செய்ய முடியாத சூழலில் இருக்கிறேன் என்று பொய்க் காரணம் சொல்லி திருப்பி அனுப்பிவிட்டான். இரண்டு நாட்கள் கழித்து பலராமன் தொழில் விஷயமாக வங்கியில் பணம் டெபாசிட் செய்வதற்காக தன் காரில் வங்கிக்கு சென்று கொண்டிருந்தான். ஊர் எல்லையைத் தாண்டியதும் வழிப்பறிக் கொள்ளையர்கள் இருவர் பலராமனின் காரை வழிமறித்து காரிலிருந்த பணப்பெட்டியை எடுத்து சென்றுவிட்டனர். பணத்தை இழந்த பலராமன் மிகவும் மனம் நொந்து போனான். இரண்டு நாட்களுக்கு முன் அந்த விருந்தினர்கள் தங்கள் பிள்ளையின் திருமணத்திற்கு பண உதவி கேட்டு வந்திருந்தனர். ஆனால் நான் அவர்களுக்கு உதவி செய்யவில்லை. அவர்களின் மனம் மிகவும் வேதனைப்பட்டிருக்கும். இந்த பணமும் இப்பொழுது யாருக்கும் உபயோகமில்லாமல் போய்விட்டது. பணம் இருக்கும் பொழுது அந்த விருந்தினர்களுக்கு உதவி செய்திருக்கலாம் என்று எண்ணி மிகவும் வருத்தப்பட்டான் பலராமன்.